ஹலோ,
வணக்கம், வாழ்க வளமுடன். சூரியகலா பேசுகிறேன் சார்.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். கொடுங்கையூர் சூரியகலா, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
அமோகம்.
சார், என்னை போல உங்ககிட்ட வாஸ்து பார்த்தவங்களுக்கும் வாஸ்து பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு பயிற்சி எடுத்தவங்களுக்கும் ஒரு சேர உதவி செய்கிற உங்களுடைய முயற்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆ ஆ
வெப்சைட்டில் படித்தேன் சார். நன்றி சார் முதல்ல அதுக்கு.
ஓ, ரொம்ப நன்றிம்மா. உங்க கேள்வி என்ன சூரியகலா?
சார், எனக்கு என்னன்னா பொதுவான ஒரு கேள்வி, ஒரு இடத்தினுடைய வடகிழக்கு மூலையினுடைய முக்கியத்துவத்தை பற்றி ப்ளீஸ்.
ஓகே, வடகிழக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா, ஒரு மனிதனுக்கு எந்த அளவுக்கு மூளை முக்கியமானதோ அந்த அளவுக்கு வடகிழக்கு மூளை ரொம்ப முக்கியமானதுமா. ஒரு வாஸ்துல வடகிழக்கு மூளை அடைப்பட்டோ வெயிட்டாக இருக்கிறதோ வந்து மிகப்பெரிய தவறு. குறிப்பாக வடகிழக்கு வெளிமூலையில் வந்து செப்டி டேங்க்கு, அப்புறம் வடகிழக்கு மேலே வந்து வீட்டோட மேல் பகுதியில் வந்து ஓவர் டேங்க் போன்ற விஷயங்கள் வரது மிகப்பெரிய தவறு. வடகிழக்கில் எந்த காரணத்தை கொண்டும் பூஜை ரூம் வரக்கூடாது. வடகிழக்கு மூலை எந்த காரணத்தை கொண்டும் கிச்சன், பாத்ரூம், டாய்லெட்டு போன்ற விஷயங்கள் வரக்கூடாது. வடகிழக்கு எப்பவுமே திறந்த ஒரு அமைப்போடு இருக்கணும். 24/7 அதோட ஜன்னல்கள் திறந்தே இருக்கணும். வடகிழக்கில் வந்து குழந்தைகள் படிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த இடம். எனக்கு இந்த இடத்துல நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்கம்மா. ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேருக்கு நான் டிராயிங் போட்டு கொடுத்துருப்பேன். என் கூட ஒரு 60 கன்சல்டன்ட் ஒர்க் பண்ணுறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. எனக்கு ஒத்த மனிதர்கள் என்னோட குரூப்பில் ஆண்டாள் வாஸ்து ஃபேமிலியில். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் 5 பேர் தான் வந்து வீடு கட்டணும்னு வரும்போது ஸ்டடி ரூம்னு கேட்டிருக்காங்கம்மா. இது வரைக்கும் யாருமே எல்லாம் வந்து கிச்சன் கேட்பாங்க, பூஜை ரூம் கேட்பாங்க, பெட்ரூம் கேட்பாங்க, டாய்லெட் பாத்ரூம் கேட்பாங்களே ஒழிய குழந்தைகள் ஒவ்வொரு வீட்லையும் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுற பேரண்ட்ஸ் வந்து ஸ்டடி ரூம்ன்ற விஷயத்தை வலியுறுத்ததே கிடையாது. அந்த ஸ்டடி ரூம் வந்து வடகிழக்கு மூலையில் தான் இருக்கணும். இதுதான் வடகிழக்கோட சிறப்பு. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.